Hello மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கோவில் விளாக் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு எங்கேயும் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை. என்னடா ஆரம்பத்திலேயே டயலாக் சொல்கிறான்னு நினைக்கிறீங்க தானே? டயலாக்கோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. இது டயலாக் இல்லை, உண்மையும் கூட. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்து வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்செங்கோடு மலை இருக்குது. சேலத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நம்ம விஜய் சாரோட ஃபிலிமில் வந்து வரும், சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா அப்படின்னு. அது மாதிரி தான் சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கக்கூடிய கோவில் பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவில் ஒரு சிறந்த ஒரு பெரிய கோவில் அப்படின்னா சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கக்கூடிய உலக அளவில் இருக்கக்கூடிய பெரிய கோவில் அப்படின்னா நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் கோவில் தான். உலக புகழ்பெற்ற கோவில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா சிற்பக்கலைகள், கட்டிட சிற்பக்கலைகளில் ஒன்றா வந்து நம்ம திருச்செந்தூர் அர்த்தநாதீஸ்வரர் கோவில் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அது உண்மையா அப்படின்னு சொல்லி தெரியல. நானும் ரெஃபர் பண்ணதில் எனக்கு தெரிஞ்சிச்சு. யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இன்னும் இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடு நீங்கள் எங்கே இருந்தாலும் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டு வந்துட்டீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா டவுன் பஸ் நிற்கிற இடத்துல அர்த்தநாதீஸ்வரர் மலை செல்லும் பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பஸ் வந்து நின்றுட்டே இருக்கும். ஒரு பஸ் விட்டிங்கன்னா ஒரு பஸ் வந்து அங்கே வெயிட்டிங்கில் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அந்த பஸ் ஏறுனீங்க அப்படின்னா கோவிலுக்கே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏற முடியாதவங்க வாக்கிங்லேயும் போகலாம். அந்த அளவுக்கு ரோடும் இருக்குது, ரோட் ஃபேஸும் இருக்குது. அதில் போனீங்க அப்படின்னா மலைக்கு வந்து ரீச் ஆகிடலாம். அதுக்கு மேலே உச்சி பிள்ளையார் உச்சி மலைக்கு போகணும் அப்படின்னா ஸ்டெப்ஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்கும். அதெல்லாம் ஓகே சரி. இது வந்து எங்கே இருக்குது எப்படி அப்படின்னு சொல்லி தானே கேட்குறீங்க. இது வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம திருச்செங்கோட்டு வட்டாரத்தில் எங்கே யாருக்கு எந்த ஒரு கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க இந்த மலையில தான் வந்து பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சிற்பங்கள்லாம் அவ்வளோ அழகாக ஒரு 40 சிற்பங்கள் வந்து இது பண்ணுவாங்க. இதில் மன்மதன், ரதி எல்லாருமே வந்து இருப்பாங்க. இந்த சிற்பங்கள் வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது. கோபுரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெருசாக இருக்க கோபுரங்கள். நம்ம போயிருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து வைகாசி விசாகம் தேர் திருவிழா வந்து நடக்கும். வைகாசியில் பார்த்தீங்க அப்படின்னா தேர் வந்து வெகு விமர்சனையாக நடக்கும். 3 தேர்கள் வந்து இழுப்பாங்க. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா கொடினை வந்து ஏற்றுறக்காக இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொடி ஏறிடுச்சு. வருகின்ற வைகாசியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருச்செங்கோட்டு தேர், இந்த தேருக்காக வந்து அங்கே எல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கலையெல்லாம் பாருங்க, அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக வந்து செதுக்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கிரேட் சல்யூட் தான் சொல்லணும். இதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நாகர், சின்ன நாகர் இருப்பாங்க. ஸ்டெப்ஸ் ஏறி வர்றவங்களுக்கு தெரியும், பெரிய நாகர் இருப்பாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாகதோஷம் இருக்கவங்க வந்து அங்கே வந்து பால், மஞ்சள் இதெல்லாம் இது பண்ணுவாங்க. நம்ம போயிருந்தப்போ வந்து தீர்த்தமெல்லாம் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்தம் எடுக்கிறது எதுக்கு அப்படின்னு சொல்லி, சிவனுக்கு தீர்த்தமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இல்லை, இங்கே வந்து ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா சிவன் வந்து சிவனும் சக்தியும் சேர்ந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விசேஷம் என்ன, நேர ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முருகர், நம்ம தமிழ் கடவுள் வந்து இருப்பார். அதாவது செங்கோட்டு வேலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம எல்லாரும் முருகர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் திருச்செங்கோட்டு மலையில் இருக்கிற முருகரை வந்து செங்கோட்டு வேலவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பழங்காலத்து கோவில்னு சொல்லலாம். நம்ம பாட்டி தாத்தா அவங்களோட பாட்டி அந்த ஜெனரேஷனில் இருந்து இந்த கோவில் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். ரொம்ப இது. நீங்கள் யாராவது இந்த சுற்று வட்டாரத்தில் ஆர் வெளியூரில் இருந்தாலும் இந்த சைடு திருச்செங்கோடு வழியாக வந்தீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து விசிட் பண்ணுங்கள். அவ்வளோ அற்புதமான ஒரு கோவில். சிவனும் சக்தியும் வேறு எங்கேயும் வந்து நீங்கள் சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கிறத பார்க்க முடியாது. இது வந்து ஒரு மிகப்பெரிய கோவில். மோஸ்ட் ஆஃப் the marriages பார்த்தீங்க அப்படின்னா சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இங்கே தான் வந்து மேரேஜ் வந்து பண்ணுவாங்க. அப்படியும் பண்ண முடியாத பட்சத்தில் வேறு எங்காவது மண்டபத்திலேயோ ஆர் வேறு கோவில்லையோ வச்சு முகூர்த்தம் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா கல்யாணம் நடந்து முடிஞ்சதையும் இந்த கோவிலுக்கு வந்து தம்பதியினர் வந்து ஒன்று சேர்ந்து வந்து சுவாமி வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறது வழக்கம். இது வந்து அவ்வளோ ஃபேமஸான கோவில். கூட்டம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நார்மல் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா 12:30க்கு வந்து கோவில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஆஃப்டர்நூன் 12:30க்கு. அதுக்கப்புறம் வந்து இங்கே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா குரங்குகள் வந்து கொஞ்சம் நிறைய இருக்கும். மலைப்பாதை வழியே வர்றவங்களா இருந்தால் குரங்குகள் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும். பக்தர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வரும்போது இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரீ தரிசனமும் இருக்குது, அமௌண்ட் கொடுத்து போகிற தரிசனமும் இருக்குது. நம்ம வந்து ஃப்ரீ தரிசனம் வழியாக தான் போனோம். ஆனால் ஃப்ரீ தரிசனமும் அமௌண்ட் கொடுக்குறது சேம் டைமில் தான் வந்து ரீச் ஆகும். அமௌண்ட் கொடுத்து போகிறது சாமி கிட்ட போய் நின்று கும்பிட்ற மாதிரி இருக்கும். ஃப்ரீ தரிசனத்தில் போகிறது கொஞ்சம் எட்ட நின்று கும்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வந்து டிஃப்ரென்ஸு. இந்த லைன் வழியாக தான் வந்து உள்ளே வந்து ஒரு 3 ரோஸ் போய் அதுக்கப்புறம் வந்து உள்ளே செங்கோட்டு வேலவரை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி போனோம் அப்படின்னா நம்ம சிவன் சக்தியும் மாசுடா அப்படிங்கிற மாதிரி நம்ம அர்த்தநாதீஸ்வரர் இருப்பார். அர்த்தநாதீஸ்வரர் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு நோக்கி இருப்பார். சிவன் பார்த்தீங்க, அதான் சிவன் வந்து மேற்கு நோக்கி இருப்பார். செங்கோட்டு வேலவர் வந்து கிழக்கு நோக்கி இருப்பார். இரண்டு பேர்த்துக்குமே வந்து தனித்தனி கொடிமரம் இருக்குது. சிவனுக்கு தனியாக கொடிமரம், செங்கோட்டு வேலவருக்கு தனி கொடிமரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் நேர ஆப்போசிட்டில் இருப்பாங்க. இவர் வந்து மேற்கையும் இவர் வந்து கிழக்கையும் பார்த்து ரெண்டு பேரும் நேர ஆப்போசிட்டில் இருப்பாங்க. ஆனால் சிவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளியில ஆமை மண்டபம் அப்படிங்கிற ஒரு ஆமை மண்டபம் வந்து அவருக்கு இருக்கு. அதுக்கப்புறம் இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான நியூஸ் இன்னும் இந்த கோவிலை பற்றி சிறப்பு அம்சங்கள்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்து வரப்போகுது.
இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ போஸ்ட் ஆகிற அன்னைக்கு நம்ம வந்து திருச்செங்கோட்டு மலைக்கு போகிறோம். யாரெல்லாம் வர்றீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tata, bye, take care.